ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் கடகராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் என்று சொல்லி பார்க்கலாம். பன்னெண்டாம் இடத்துல குருநாதர் அமர்ந்திருக்கிறார். எட்டாம் இடத்தில் ராகு அமர்ந்திருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் அஷ்டம சனி அமைப்புகளிலிருந்து விலகி ஒன்பதாம் இடத்துல வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். இரண்டாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். இதுதான் பெரிய கிரகங்களுடைய நிலை. சுக்கிர பகவான் பதினான்காம் தேதிக்கு மேல கேதுவோடு சேர்ந்து நெருங்க இருக்கிறார். கேதுவோடு வந்து அமர இருக்கிறார். புதன் பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுல கன்னியில பதினான்காம் தேதிக்கு மேல உச்சமடைய இருக்கிறார். கன்னியிலிருந்து விலகி நான்காம் இடத்துல செவ்வாய் பகவான் குருவின் பார்வையில் அமர இருக்கிறார். அதாவது கர்மகாரகன், பத்துக்குடையவர், தொழிலுக்குடையவர், ஜீவனாதிபதி நல்லபடியாக குருவின் பார்வைக்கு வருகிறார். இதுதான் கோச்சார நிலை. கடகராசி என்று சொல்கிற போது ஆயில்யம், பூசம், புனர்பூச நட்சத்திரங்கள் அங்கே உள்ளடங்கி இருக்கிறது. கடகத்திற்கு ராசிநாதன் கடக, நீங்கள் கடக லக்னமாக இருந்தால் லக்னநாதன் சந்திர பகவான். கடக ராசிக்க ராசி அதிபதி சந்திர பகவான். சந்திரனுக்கு பலவிதமான சூழ்நிலைகள் இருக்கிறது. அவர் வளர்வார், தேய்வார், வளர்பிறை, தேய்பிறை, அஷ்டமி, நவமி, ஆஹ் சுக்லபட்சம், ஆஹ் அதே போல கிருஷ்ணபட்சம், அது மட்டும் இல்லை பௌர்ணமி, அமாவாசை, இது போன்ற அமைப்புகள் ஏற்ற இறக்கங்களை சந்திக்கக்கூடியவர் ராசிநாதன் சந்திரன். எப்போதுமே ஒரே போல் இருக்கக்கூடியவர்கள்ல கடகராசிக்காரர்கள். இயல்பாகவே கடகராசிக்காரர்கள் தாய் உள்ளம் கொண்டவர்கள், அன்பே வடிவானவர்கள், யாருக்கும் முதுகிலே குத்த மாட்டீர்கள். தாய் அன்போடு அனைவரையும் அரவணைத்துக் கொண்டு போகக்கூடிய இயல்பான பண்பு பிறப்பிலேயே இருக்கிறது. கடகத்திலேயே ராசியும் லக்கணமும் விழுந்து விட்டால் அதுதான் ஜாதகம், அற்புதமாக இருக்கும். அது போன்ற ஜாதகங்களை வாழ்வில் பார்ப்பது ரொம்ப அரிது, ரேர். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் கடகராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல பாசிட்டிவ் சைடு, அதாவது நல்ல விடயங்கள், முதல்ல என்னென்ன நன்மைகள் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். என்ன இருந்தாலும் நான்காம் இடத்துல குருவின் பார்வையில உங்களுடைய ஜீவனாதிபதி செவ்வாய் வந்து அமர்கிறார். ஒரு விதமான தன்னம்பிக்கை பிறக்கும். அதாவது ஒரு ஃபிட்னஸ், உடல் ரீதியாக நீங்கள் வலுவடையக்கூடிய அற்புதமான காலம், ஆரோக்கியம் மேம்படும். இதுவரைக்கும் நோய் தொந்தரவுகளில் இருந்தவர்கள் இருந்தவர்களுக்கு நோய்களிலிருந்து நீங்கள் அப்படியே மீண்டு வருவதற்கான மருத்துவ உதவிகள் கிடைக்கும். சரியான மருத்துவர்கள், சரியான மருத்துவம் எல்லாமே உங்களுக்கு அறிமுகமாகி அறிமுகமாகி நோய்களிலிருந்து, நீண்டகால நோய்களிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தை நோக்கி நகர்வதற்கான அற்புதமான காலம். அவரே ஜீவனாதிபதியாகவும் இருக்கிறார், ஜீவனஸ்தானத்தையும் பார்க்கிறார். குருவின் பார்வையில் சுபத்துவமாக சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறார். தொழில், வேலை, உத்தியோகம் இது போன்ற அமைப்புகள்ல இருந்த தடை தாமதங்கள் படிப்படியாக அப்படியே விலகுவதற்கான வாய்ப்புகள் ஆரம்பமாகிவிடும்.
கடகராசிக்காரர்களுக்கு அடிப்படையில ஆண்களுக்கு தொழில் அடிப்படையில, உத்தியோக அடிப்படையில, வேலை, வியாபாரம், விவசாயம், வருமானம் தரக்கூடிய அடிப்படையில இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே படிப்படியாக நிவர்த்தியாகி நல்லபடியாக வருமானம் வருவதற்கான வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோக அமைப்புகள் எல்லாமே நல்லபடியாக சிறப்படைவதற்கான காலம். செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜீவனாதிபதி குருவின் பார்வையில் இருந்து ஜீவனஸ்தானத்தையே பார்க்கிறார். இந்த அமைப்புல அடிப்படையான நன்மைகள் உங்களுக்கு நடப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆண்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சிகரமான நல்ல செய்தி. அது மட்டும் இல்லை, பன்னெண்டாம் இடத்துல குருநாத குருநாதர் அமர்ந்திருந்து எட்டாம் இடமும் குருவின் பார்வைக்குள் வருகிறது. இது போன்ற அமைப்பில வெளிநாடு, வெளிமாநிலம், வெளிதேசம், அதாவது வெளிநாட்டு கனவுகள் நிறைவேறுவதற்கான அற்புதமான காலம் காலம் மாணவர்கள் கல்வி கற்பதற்காக வெளிநாடு செல்ல முடியும். வயதிலே இருக்கக்கூடிய நல்ல பெரியவர்கள், முதியவர்கள் வெளிநாடு செல்ல வேண்டும் என்றால் இப்போது சென்று வர முடியும். பாஸ்போர்ட், விசா இது போன்ற அமைப்புகளில் இருந்த தடை தாமதங்கள் அப்படியே விலகும். வெளிநாட்டிலே அந்த நாட்டின் குடி உரிமைக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்போது பி ஆர் கிடைப்பது, சிட்டிசன் கிடைப்பது, குடியுரிமை கிடைப்பது, இதற்கான வாய்ப்புகள் எல்லாமே வளர்ந்திருக்கிறது, மலர்ந்திருக்கிறது. எட்டு பன்னெண்டாம் இடங்கள் பரிபூர்ண சுபத்துவம் அடைகிற போது வெளிநாடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள், வெளிநாட்டு கனவுகள் நிறைவேறும். அது சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் இருந்த தடை தாமதங்கள் விலகுவதற்கான அற்புதமான காலம். பன்னெண்டாம் இடத்துல குருநாதர் இருக்கிற போது சுப செலவுகள் இருக்கும். அன்னதானம் கொடுப்பது, நீங்களே கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னின்று நடத்துவது, ஆலய திருப்பணிகளுக்கு உங்களை முழுமையாக அர்ப்பணிப்பது, இது போன்ற அமைப்புகள் நல்லபடியாக இருக்கிறது. பன்னெண்டாம் இடம் சுபத்துவமா இருக்கிற போது அனைத்தையும் மறந்து அக்கடாண்டு நிம்மதியாக உறங்கலாம். நல்ல தூக்கம் வரும், நிம்மதியான நித்திரை வரும். அதாவது ஒரு இயல்பான உறக்கத்திற்கு எந்த சிக்கல்களும் இல்லை. அஷ்டம சனியில படாத பாடு, பூசம் ஆயில்யம் புனர்பூச நட்சத்திர, குறிப்பாக ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை அடித்து பொழிந்து தொங்க போட்டு விட்டது, காய போட்டு விட்டது. அதாவது அஷ்டம சனி கடகராசிக்காரர்களை ஒன்று இல்லை என்று செய்துவிட்டு போய்விட்டது. அனைத்தையும் மறந்து அனைத்து சிக்கல்களிலும் இருந்து விடுபட்டு நிம்மதியாக உறங்கக்கூடிய அற்புதமான மாதம். பன்னிரெண்டாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. உண்மையாக சொல்கிறேன், நிம்மதியாக நீங்கள் தூங்கலாம். உடல் ஆரோக்கியமுமே மேம்பட்டிருக்கக்கூடிய அற்புதமான காலம். செவ்வாய் வலுத்திருக்கிறார் குருவின் பார்வையில, நிச்சயமாக உடல் ஆரோக்கியம் மேம்படும், நிம்மதியான உறக்கம் வரும். அது விடயமாக நீங்கள் அற்புதமான அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். அஷ்டமச்சனி விலகி விட்டது. இன்னும் எல்லா ஜோதிடர்களும் நல்ல நன்றாக இருக்கிறது நன்றாக இருக்கிறது என்று பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஒன்றுமே நன்றாக இருந்த பாடில்லை என்று கடகராசிக்காரர்கள் கேட்பது எனக்கு தெளிவாக கேட்கிறது. அதாவது அஷ்டமச்சனி விலகிவிட்டது. ஒரே ஒரு கிரகத்தை மட்டும் வைத்துக் கொண்டு இங்கே நாங்கள் பலன் சொல்லவில்லை. இது சரியாக ஜோதிட சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்பது கிரகங்கள் இருக்கிறது, பனிரெண்டு ராசி வீடுகள் இருக்கிறது. எங்க எந்த கிரகங்கள் எப்படி அமர்ந்து யாரோடு சேர்ந்து யாரின் பார்வையில் யாரோட தொடர்பில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து தானே பலன்.
அஷ்டமச்சனி விலகி விட்டது, கெட்டவன் விலகி நல்லபடியாக சென்று விட்டான். எட்டாம் இடத்தில் ராகு வந்து அமர்ந்து விட்டார். ஆனாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். ராகு கெடுதல் செய்வதற்கு உங்களுக்கு முயற்சி செய்து கொண்டிருந்தாலும் குருவின் பார்வை இருப்பதால ராகு வாலை சுருட்டி கொண்டு அமைதியாக உட்காருவார். குரு உங்களுக்கு கெடுதல் செய்ய விட மாட்டார். குருவின் பார்வை இருப்பதால கடகராசிக்காரர்கள் பயப்பட வேண்டாம். அஷ்டமச்சனி விலகி விட்டது. எட்டாம் இடத்தில் ராகு அமர்ந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். ஆறாம் இடமும் குருவின் பார்வையில் இருக்கிறது. நல்ல வேலைக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு கை நிறைய சம்பளத்தோட நல்ல வேலை கிடைப்பதற்கான அற்புதமான பொற்காலம். இப்போது நீங்கள் நல்ல வேலை முயற்சிகளில் ஈடுபட்டால் நல்ல கை நிறைய சம்பளத்தோட நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சுப கடன்கள் கிடைக்கும். ஆறாம் இடம் சுபத்துவமாக குருவின் பார்வையில் இருக்கிற போது கடன், நோய், எதிரி அமைப்புகள் அப்படியே விலகிவிடும். எட்டாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும். நல்லபடியாக வெளிநாட்டு கனவுகள் நிறைவேறும். நல்ல வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோக அமைப்புகள்ல நீங்கள் வளர்ச்சிகளை காண முடியும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனசுல நிம்மதி தோன்றும். அஷ்டமச்சனியில் இருந்த மன அழுத்தம் இனி இல்லை என்பதை உறுதியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்துல குரு மறைந்திருக்கிறார். அதனால அகலக்கால் வைக்காமல் என்ன முடிவு எடுப்பதாக இருந்தாலும் விழிப்புணர்வோடு, புத்தி கூர்மையோடு, சமநிலையோடு, தெளிவோடு நீங்கள் இருந்து எடுக்க வேண்டும். அதாவது சந்திரன் உங்களுடைய ராசிநாதன் தேய்பிறையாகிக் கொண்டு அமாவாசையை நெருங்குகிற போது நீங்கள் முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. முக்கியமான முடிவுகளை, புது முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. வளர்பிறை காலங்களில் பௌர்ணமியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற போது கடகராசிக்காரர்கள் நீங்கள் முடிவெடுத்து வாழ்ந்தால் அந்த முடிவு எல்லாமே நல்ல முடிவுகளாக இருக்கும். இதுதான் கடகராசிக்காரர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய அந்த சூட்சுமம். ஆஹ் மாணவர்கள் என்று சொல்லி பார்க்கிற போது அற்புதமான பொற்காலம். அதாவது வித்யாகாரகன் புதன் தன்னுடைய சொந்த வீட்டுல உச்சம் அடைகிறார். அற்புதமாக இருக்கிறது. மாணவர்கள் சற்று விழிப்புணர்வோடு படித்தால் நல்ல ஸ்கோர் பண்ண முடியும். கல்வியில வெளிநாடு சென்று படிக்க முடியும். இங்கேயே கல்வி கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு எந்த தீங்கையுமே சொல்ல முடியவில்லை. நான்காம் இடம் குருவின் பார்வையில் மங்கள யோகத்தில் இருக்கிறது. வித்யாகாரகன் புதன் தன்னுடைய சொந்த வீட்டிலேயே உச்சம் அடைகிறார். அற்புதமான பொற்காலம். மாணவர்கள் இதை சரியாக பயன்படுத்தி கொண்டு நல்லபடியாக நீங்கள் கல்வியில் முன்னேற்றமாக செல்ல வேண்டும். குடும்ப பெண்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் அப்படி ஒன்றும் கெட்டு போகவில்லை. மங்கள யோகத்தில் குருவின் பார்வையில் இருக்கிறார். அற்புதமாக இருக்கிறது. இரண்டாம் இடத்தில் கேது தனியாக அமர்வதற்கு இப்போது சுக்கிரன் வந்து சேர்வது அற்புதமான அமைப்பு. இரண்டாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய குடும்பம் அங்கே கேது தனியாக அமர்ந்திருக்கிற போது, கேது என்றால் ஒரு மந்தம், இதுலயுமே ஒரு பிடிப்பற்ற தன்மை. அவர் சன்னியாசி, கடவுளை நோக்கியே இருக்கக்கூடியவர், யாருக்கும் எந்த கெடுதலும் செய்ய மாட்டார். அனைத்திலும் இருந்து உங்களை தனிமைப்படுத்தி விடுவாரே. ஒரு சன்னியாசிக்கு, ஒரு ஆன்மீகவாதிக்கு இது பரவாயில்லை. ஆனால் ஒரு அதாவது இல்லற வாழ்வில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அப்படி ஒன்றும் நடக்கக்கூடாது அசௌகரியங்கள். அங்கே சுக்கிரனும் இப்போது வந்து இணைவது ஒரு அற்புதமான அமைப்பு. சுக்கிரன் கேதுவை நெருங்குகிற போது பெண்கள் ஏதாவது விலை உயர்ந்த ஆடைகள், விலை உயர்ந்த வாகனங்கள், விலை உயர்ந்த நகைகள் ஏதாவது வாங்க வேண்டும், ஒரு காஸ்ட்லியான ஒரு நகை வாங்க வேண்டும், அல்லது ஒரு விலை உயர்ந்த ஒரு செல்போன் வாங்க வேண்டும், அல்லது விலை உயர்ந்த ஒரு ஆடை வாங்க வேண்டும், அல்லது விலை உயர்ந்த ஒரு கார் வாங்க வேண்டும். இது போன்ற அமைப்புகளில் நீங்கள் இருந்தால் பதினான்காம் தேதிக்கு முன்பாக வாங்கி விடுவது நல்லது.
இது போன்ற அமைப்புகளை மட்டும் நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். எப்படி இருந்தாலும் அஷ்டம சனி விலகி விட்டது. இந்த ஒரு அமைப்பே உங்களுக்கு மனசிலே எல்லா நன்மைகளையும் கொண்டு வரக்கூடிய அற்புதமான அமைப்பாக இருக்கிறது. கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. கடகராசிக்காரர்கள் சற்று விழிப்புணர்வோடும் சற்று சமநிலையாகவும் இருந்து விட்டால் நிச்சயமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுடைய மாதமாக இருக்கிறது. எல்லா ராசிக்காரர்களுக்கும் தெளிவாக எளிமையான பரிகாரங்களை பேசியிருக்கிறோம். பார்க்காதவர்கள் சென்று பார்த்து பயன்பெறுங்கள். YOGI MATHAN astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.